எப்படி கொடூரமாக சிறுமியை கொன்று வீசியது யார் உள்ளிட்ட கோணங்களில் தீவிர விசாரணையை தொடங்கினர். சிறுமி வீட்டிலிருந்து 50 அடி தொலைவில் உள்ள சாக்கடை கால்வாயில் சிறுமியின் உடல் கண்டெடுக்கப்பட்டதால் கொலையாளி இதே பகுதியைச் சேர்ந்தவராகத்தான் இருக்கும் என்ற முடிவுக்கு வந்தனர். அதன்படி ஏரியாவில் வசிக்கும் நபர்களிடம் விசாரணையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது போலீசாரை கண்டதும் பதற்றத்துடன் நடந்து கொண்ட 19 வயதான கருணாஸ் மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. கைகளில் நகக்கீறல்கள் தென்பட கேட்ட கேள்விக்கு நடுக்கத்துடன் பதிலளித்ததால் கருணாஸை போலீசார் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்தனர். அப்போதுதான் 54 வயதான விவேகானந்தன் குறித்தும் சிறுமி கொலைக்கான பின்னணி குறித்தும் வெட்ட வெளிச்சமானதை அவ்வழியாக சென்ற விவேகானந்தன் பார்த்துள்ளார். அருகே சென்று சிறுமியிடம் பேச்சு கொடுத்தவர் ஐஸ்கிரீம் வாங்கி தருவதாக கூறி அதே தெருவில் உள்ள தனது பாழடைந்த வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு வைத்து பாலியல் துன்புறுத்தல் கொடுக்க சிறுமி அச்சத்தில் அலறி துடித்துள்ளார். அப்போது அவ்வழியாக சென்ற கருணாஸ் சத்தம் கேட்டு விவேகானந்தனின் வீட்டிற்குள் சென்று பார்த்துள்ளார். சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்ததை பார்த்த கருணாஸ் தானும் அந்த வக்கிர செயலில் ஈடுபட்டுள்ளார். இரு கயவர்களிடம் சிக்கி துடிதுடித்து போன சிறுமி தப்பிக்க முயன்றதில் திடீரென்று மயங்கி விழுந்தார். அதனை பார்த்து சிறுமி உயிரிழந்து விட்டதாக நினைத்த விவேகானந்தன், கருணாஸ் இருவரும் கோரத்தின் உச்சகட்ட செயலில் ஈடுபட்டுள்ளனர். சிறுமியின் கை கால்களை கட்டி சாக்கு மூட்டையில் உடலை போட்டு வீட்டின் பின்புறத்தில் உள்ள கால்வாயில் தூக்கி வீசியுள்ளனர். இதில் சுய நினைவை இழந்த சிறுமி தண்ணீரின்றி மூச்சடைத்து துடிதுடித்து உயிரிழந்ததாக தெரிகிறது. இந்த கோர சம்பவம் விசாரணையில் தெரிய வர விவேகானந்தன், கருணாஸ் இருவர் மீதும் போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிந்து தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்த சிறுமிக்கு நீதி கேட்டு புதுச்சேரி முழுக்க பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கைதானவரின் வீட்டின் முன்பு குவிந்த பெண்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கொலையாளிகளுக்கு உடனடியாக உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என பொதுமக்கள் ஆதங்கம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் 9 வயது சிறுமியின் கொடூர கொலை தற்போது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.